ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு திருமூலரின் ஞான உபதேசம், மரணத்தை வெல்லும் உபாயம். விளக்க உரை. பாடல்: நாட்டமும் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தானில்லை, தேட்டமும் இல்லை சிவனவனாமே. பாடலுக்கான பொருள் விளக்கத்தினை அறிவோம். பாடலின் முதல் வரியில் உள்ள நாட்டமும் இரண்டும் என்பதில் நாட்டமும் என்பது கவனம் வைத்தல் என்றும், இரண்டும் என்பது இருவிழி பார்வையினையும் குறிப்பதாக அமைகிறது. அடுத்து உள்ள நடுமூக்கில் என்பது மூக்கின் நடுத்தண்டு இணையும் இடமான புருவ மத்தியினை குறிப்பதாக அமைகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால் மனதையும் இருவிழி பார்வையினையும் ஒன்றாக்கி புருவ மத்தி என்னும் நடுமூக்கில் வைக்க வேண்டும் என்பதாகவே பொருளாகிறது. பாடலின் இரண்டாவது வரியில் உள்ள வாட்டமும் என்பது சோர்வடைதல் அல்லது குன்றுதல் என்பதாகவே பொருளாகிறது. வாட்டமும் இல்லை என்பதனை இணைத்து பார்த்தால் உடலானது குன்றாது என்பதாகவே பொருள்படுகிறது. அடுத்து உள்ள மனை என்பது நமது உடலை சுட்டி காட்டுவதாகவே அமைகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால் உடலானது நோய் நொடிகளில் குன்றவும் செய்யாது, உடலானது மரணித்தும் போகாது என்பதாகவே இந்த வரியின் பொருளானது அமைகிறது. பாடலின் மூன்றாவது வரியில் உள்ள ஓட்டமும் என்பது மனதின் எண்ணங்களை குறியிட்டு காட்டுவதாக அமைகிறது. உணர்வில்லை என்பது புலன்கள் ஐந்தின் மூலமாக அறியப்படும் உணர்வு நிலையினை குறிப்பதாகவும், தானில்லை என்பது நான் என்னும் அகங்காரத்தை குறிப்பதாகவும் அமைகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால் மனதின் எண்ண ஓட்டங்கள் அற்ற நிலையில் புலன்களின் இயக்கமும் அற்று நான் என்னும் அகங்காரமும் அற்ற நிலையில் இருப்பதாக அமைகிறது. பாடலின் நான்காவது வரியில் உள்ள தேட்டமும் என்பது பற்றுக்கள் அல்லது பேராசை என்பதாகவே பொருளாகிறது. தேட்டமும் இல்லை என்பதனை இணைத்து பார்த்தால் பற்றற்ற நிலையினை குறிப்பதாகவே அமைகிறது. அடுத்து உள்ள சிவனவனாமே என்பது சிவனும் ஜீவனும் ஒன்றாகும் என்பதாகவே அமைகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால் ஜீவனானது தனது பற்றுக்களையெல்லாம் விடுத்து நிர்மலனாகும் போதே பரமாத்மாவுடன் இணைந்து ஜீவ ஐக்கியம் பெறும் என்பதாகவே இந்த வரியின் பொருளானது அமைகிறது.
பாடலுக்கான பொருள் விளக்கத்தினை அறிவோம். மரணத்தை வெல்லும் சூட்சுமத்தை நான்கே வரிகளில் விளக்கிவிடும் பாடலாக இது இருந்தாலும் இதில் உள்ள மைய கருத்துக்கள் அனைத்தும் சூட்சுமங்களாகவே இருப்பதால் அதனை புரிந்து கொள்ளும் போதுதான் அனைத்து சூட்சுமங்களும் நமக்கு விளங்கச் செய்யும். பொதுவாக சித்தர் பாடல்கள் என்றாலே எல்லாமும் வெளிப்படையாக இல்லாமல் மறைப்பொருளாகவும் சூட்சுமங்களை உள்ளடக்கியதாகவும் இருப்பதை நாம் அறிந்திருப்போம். அவர்கள் அறிந்ததையும் அவர்களின் வாழ்வியல் அனுபவங்களையும் அனைவருக்குமானதாக கூறும்போது மிக எளிதில் விளங்கும்படியாக கூறியிருக்கலாம். ஆனால் அப்படி கூறாமல் முன்னுக்கு பின்னாக முரண்பாடோடும் மேலோட்டமாக புரியும்படியாக ஒரு கருத்தை திணித்து பாடல் அமைத்துவிட்டு அதன் மைய கருத்தை மறைத்து சூட்சுமமாக வைத்திருப்பதின் காரணத்தை நாம் அறிந்தே ஆக வேண்டும். மிக்க மகத்துவமானதும் மனிதனின் வாழ்வியலை மாற்றி அமைப்பதுமான வழிமுறைகள் எல்லாம் நம் சித்தர் பெருமக்கள் மிக எளிதில் அடைந்துவிட்டது அல்ல. பல இன்னல்களுக்கு ஆட்பட்டு மிக்க சிரத்தையுடன் முயற்சி செய்து அடையப்பெற்ற அரிய பெரிய ஆற்றல்கள் எல்லாம் நாம் பெறுவதற்கு தகுதியுடன் இருக்கிறோமா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதனை பெறும் தகுதியானது அஞ்ஞானமானது விலகி அறிவின் தெளிவு எப்போது ஏற்படுகிறதோ அப்பொழுதே வாய்க்கப் பெறுவதாகவும் இருக்கிறது. தங்கத்தை புடம்போட்டு வார்த்தெடுத்து மெருகேற்றுவது போல நம்மை நாமே புடம் போட்டு மெருகேற்றிக் கொள்ளும் நிலைதான் ஞானம் என்னும் அறிவு தெளிவு நிலை அடையும் நிலையாகும். அறிவின் தெளிவு நிலையினை அறிவின் விழிப்பு நிலை என்று கூட சொல்லலாம். ஆக சித்தர் பாடல்களின் மறைப்பொருள் சூட்சுமங்களை அறியாமல் யோக ஞான தெளிவு என்பது நமக்கு எப்போதுமே ஏற்படாது. இதனால் அறிவின் தெளிவு இல்லாமல் செய்யும் பயிற்சி முறைகள் கூட பயனற்று தான் போகும். நல்ல வழிகாட்டும் முறைகள் நமக்கு அமைந்து அதன்படி பயிற்சிகள் செய்யும் போதுதான் நமது யோக வாழ்வியலானதும் சிறக்கும். அதனால் சித்தர் பாடல்களுக்கு விளக்கம் அறிந்து தெளிவு ஏற்படும் நிலை கூட குருவின் நல் உபதேசம் போன்றதுதான். இப்போது பாடலுக்கான தெளிவான விளக்கத்தினை அறிவோம். மனிதனானவன் உடல், உயிர், மனம் என்ற மூன்றின் இணைந்த இயக்க நிலையில்தான் பூரணத்துவம் அடைகிறான். உயிராகிய பிராணனும் மனமாகிய ஆன்மாவும், அதாவது இயக்காற்றலும் இணைந்த நிலைதான் ஜீவன் என்றாகிறது. இந்த ஜீவனானது மனித உடலை பற்றி கொண்ட பிறகுதான் தனது இயக்க நிலையினையும் ஆரம்பிக்கிறது. இந்த இயக்க நிலைக்கு பிரதானமானதாக இருக்கும் உடலானது இல்லாது போனால் ஜீவனும் இல்லை என்றுதான் ஆகிறது. அதாவது பிராணனும் இல்லை, மனமும் இல்லை. ஆக பூத உடலே ஜீவன் வசிக்கும் இடம் என்றாகிறது. பூத உடல் என்றால் பஞ்சபூதங்களால் தோற்றம் பெற்ற மனித உடலை குறிக்கும். இது ஸ்தூல தேகம் என்று நம் சித்தர் பெருமக்களால் பார்க்கப்படுகிறது. இதில் இயக்கம் பெறும் பிராணனாகிய உயிர் என்பது சூட்சும தேகமாகும்.
இயக்க ஆற்றலாக இருக்கும் மனமானது அதிசூட்சும தேகம் என்றாகிறது. இந்த மூன்றின் இயக்க நிலையில் ஒன்றில்லாமல் ஒன்றில்லை என்பதே நிதர்சனமான உண்மையாகும். இதனால்தான் பிராணன் இருக்கும் இடத்திலெல்லாம் உணர்வானது இருக்கும், உணர்வானது இருக்கும் இடத்திலெல்லாம் மனமானது இருக்கும் என்கிறார்கள் நம் சித்தர் பெருமக்கள். அதனாலேயே அந்த உணர்வை பற்றி கொண்டு செய்யும் பயிற்சி முறைகளையும் நமக்கு அருளச் செய்துள்ளனர். பிராணன் மனம் என்ற இந்த இரண்டின் தொடர்பு நிலை இயக்கமானது ஐம்புலன்கள் வழியாக உள்ளும் புறமுமாக இயக்கம் பெறும் அசைவுகளினாலேயே மனிதனானவன் பிரபஞ்ச பேராற்றலுடன் இணைந்து இயக்கம் பெறவும் ஆரம்பிக்கிறான். புற உலக தொடர்பில் சுவாசமும் மனமும் இயக்கம் பெறும் நிலையில் மனிதனானவன் முழு இயக்க நிலையினை பெற்றாலும் அங்கே தன் சுயத்தன்மையான இறைத்தன்மையினை இழக்கத்தான் செய்கிறான். இதே இயக்கமானது உள்முகமாக இயக்கம் பெற்றுவிட்டால் புலன்கள் வழி இயங்கும் புற இயக்கமானது முற்றிலுமாக நின்றுவிடும். இந்த உள்முக இயக்கத்தின் சூட்சுமத்தை உரைப்பதுதான் நாட்டமும் இரண்டும் நடுமூக்கில் வைத்தேடில் வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை என்பதான பாடல் வரிகளாகும். பிராணன் இருக்கும் இடத்தில் உணர்வு இருக்கும், உணர்வு உள்ள இடத்தில் மனம் இருக்கும் என்பதாக முன்னதாக பார்த்தோம் அல்லவா? இது கூட இந்த வரிகளுக்கான சூட்சும பொருள்தான். இருவிழி பார்வையினை மேலே தூக்கி நடுமூக்கில் வைக்க, அதாவது புருவ மத்தியில் வைக்க, அங்கே உணர்வு நிலையானது தோன்றும். அந்த உணர்வு நிலையிலே மனமானது ஊடுருவவும் ஆரம்பிக்கும். இந்த இயக்க நிலையில் மனதின் புற உலக தொடர்பு நிலையானது அறுபடும். மனமானது ஒடுக்கம் பெறும் இந்த நிலையில்தான் சூட்சம தேகமும் அதிசூட்சம தேகமும் ஒன்றிணைந்து சமநிலைப்படும். இதனால் ஸ்தூல தேகத்திலும் வாத பித்த கபமானதும் சமநிலைப்பட ஆரம்பிக்கும். இந்த நிலைதான் ஸ்தூல தேகம், சூட்சும தேகம், அதிசூட்சும தேகம் என்ற மூன்றும் சமநிலைப்படும் நிலையாகும். இந்த நிலையே நீடித்து நிற்குமானால் உடலானது நோய் நொடிகளில் குன்றவும் செய்யாது, உடலானது மரணிக்கவும் செய்யாது. உடலை அழிவிலிருந்து காத்து கொண்டவனே தேக சக்தி அடைந்து மரணமில்லா பெருவாழ்வு நிலையினையும் பெற்று ஜீவன் முக்தனாகவும் ஆகிறான்.